உடனுக்குடன் மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆ, சல்மான், சொல்லுங்க, கிராம மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதற்கான காரணம் என்ன? அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
தொடர் சர்ச்சைக்கு பெயர் போன மதுரை மாவட்டம் கப்பலூர் தேசிய நெடுஞ்சாலைத்துறை டோல்கேட்டில் நாள்தோறும் தினசரி உள்ளூர் வாகனங்களை அனுமதிப்பதில் டோல்கேட் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களிடையே ஏற்படக்கூடிய குளறுபடிகளால் நாள்தோறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு தினசரி மோதல் நடைபெறக்கூடிய ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடைபெறும் டோல்கேட்டாகவே மாறியிருக்கிறது. கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது கப்பலூர் டோல்கேட் தொடர்பாக நடத்தப்பட்டது. அப்போது அந்த பகுதி உள்ளூர் வாகன ஓட்டிகள், அதே போன்று மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் மூர்த்தி, அதே போன்று தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தலைமையிலான அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் பொழுது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைமுறைப்படி உள்ளூர் வாகனங்கள் பட்டியலின் அடிப்படையில் அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்போதே பொதுமக்கள் இது போன்ற ஒரு வாய்மொழி உத்தரவாக கொடுக்காமல் அரசு ஒரு ஆணையாக கொடுக்க வேண்டும் என அந்த பேச்சுவார்த்தையிலே பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் தொழிற்சாலை சங்கத்தினர் கூட தெரிவித்தார்கள். அதே போன்று டோல்கேட்டை நிரந்தரமான அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்னெடுத்து வந்தார்கள். ஆனாலும் அரசு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் பின்னர் இது குறித்தான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்து அந்த பேச்சுவார்த்தையை முடித்து வைத்தார்கள். ஆனாலும் கூட நிரந்தரமாக அகற்ற வேண்டும் என தொடர்ந்து அந்த பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது அந்த வாய்மொழி உத்தரவு பிரச்சனை காரணமாக நாள்தோறும் உள்ளூர் வாகனங்களை அனுமதிப்பது தொடர்பாக டோல்கேட் அதில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் அதற்கான அந்த உள்ளூர் வாகனங்களை அனுமதிப்பதற்கான ஆணை வேண்டும் என ஒவ்வொரு வாகன ஓட்டிகளிடம் கேட்பதாலும் தொடர்ந்து உள்ளூர் வாகனங்களை அனுமதிப்பு அனுமதிக்கும் போது வாக்குவாதம் செய்வதன் காரணமாக டோல்கேட்டில் வாகனங்கள் செல்ல முடியாமல் நாள்தோறும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. தற்போது கூட அந்த திரும தனக்கன்குளம் பகுதியிலிருந்து திருமங்கலம் பகுதிக்கு செல்லக்கூடிய மருத்துவ மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு வாகனத்தையும் அதே போன்று அந்த அந்த வழியாக சென்ற உள்ளூர் வாகனத்தையும் தடுத்து நிறுத்தி கட்டணம் கேட்டதால் அந்த பகுதியில் உள்ள உள்ளூர் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால் அந்த டோல்கேட் முழுவதிலுமாக வாகனங்களை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு தற்பொழுது மீண்டும் அந்த உள்ளூர் வாகனங்கள் கட்டணமின்றி அ- அனுமதிக்கப்படுவதன் காரணமாக போக்குவரத்து சீரமைத்திருக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட தொடர்ச்சியாக கடந்த ஒரு ஒரு வாரமாகவே இந்த நிலை நீடித்து வருவதால் கப்பலூர் அஹ், டோல்கேட் சுங்கச்சாவடியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாக மாறி இருக்கிறது. எனவே அரசு அந்த வாய்மொழி உத்தரவுக்கான நிரந்தரையான ஒரு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்துள்ளது. தொடர்ந்து அந்த டோல்கேட் அஹ், கப்பலூர் டோல்கேட் பிரச்சனைக்கு உடனடியாக சுமூக தீர்வு கிடைக்கும் வகையிலாக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசோடு மாநில அரசு உரிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு முடிவு எடுத்தால் மட்டும்தான் அந்த உள்ளூர் வாகன ஓட்டிகள் சென்று வர முடியும். இல்லை என்றால் சட்ட ஒழுங்கு ஏற்பட்டு நாள்தோறும் பிரச்சனை ஏற்பட்டு அந்த ப- தேசிய கு- கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் சு- பொ- பொ- வாகனங்கள் செல்வதிலே கடும் சிரமம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை காணப்பட்டு வருகிறது. உமா.
முற்றுகை போராட்டம் குறித்தான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சல்மான்.